ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும். அது இப்போ ரீசெண்டாக ரொம்ப ரொம்ப கேட்கக்கூடிய விஷயம் வந்து என்னென்னா ten thousand steps of walking அப்படிங்கிற விஷயம். ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்போ டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடந்தால் தான் நமக்கு வந்து பெனிஃபிட்டா? டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடக்கணும்னா நம்ம எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் கவர் பண்ணணும்? அதை விட கம்மியாக நடந்தால் நல்லது இல்லையா? இல்லை அதுக்கும் மேலே நடக்கலாமா? அப்படிங்கிறது இந்த டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் பற்றின நிறைய விஷயங்கள் எல்லாருக்கும் மைண்டில் ஓடிட்டுருக்கோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி. அண்டு நம்ம வந்து இப்போ டெய்லி walking போயிட்டுருக்கோம் இல்லையா? அது நான் வந்து பார்த்தீங்கன்னா one and half hours walking போயிட்டுருக்கேன். அண்டு ஃபஸ்ட்டு வந்து நைன் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் அந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்டெப்ஸை நான் கவுண்ட் பண்ணவே கிடையாது. மேக்ஸிமம் எவ்வளோ போவோம், அந்த ரயில்வே ஸ்டேஷன் சொன்னேன் இல்லையா, மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ போவோம், ஒரு ஃபைவ் ரவுண்ட்ஸ் போவோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் போனேன். அதுக்கப்புறமா தான் தோணுச்சு, சரி ஓகே நம்ம எவ்வளோ தூரம் நடக்கிறோம், எவ்வளோ கேலரிஸ் பேர்ன் பண்ணுறோம், எவ்வளோ ஸ்டெப்ஸ் வைக்கிறோம் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் pedometer ஆப்பை டவுன்லோட் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் கூட உங்களுக்கு சென்ட் பண்ணேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா ஓகே டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நம்ம நைன் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் கிட்ட நம்ம வந்துடுறோம். சரி ஓகே நம்ம டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடந்து தான் பார்ப்போமே அப்படின்னும் போது தான் அப்புறம் யோசிச்சு ஏன் டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ், ஏன் இதை பற்றி ஸ்பெசிஃபிக்காக எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னும் போது தான் தெரிஞ்சிச்சு. அது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி சம்திங்கில் வந்து ஜாப்பனீஸ் கண்டுபிடிச்ச ஒரு டிவைஸ் பேர் தான் அந்த pedometer அப்படிங்கிறது. நம்ம அந்த ஆப் தான் இப்போ யூஸ் பண்ணுறோம் ஸ்டெப்ஸ் கவுண்டிங்லாம் கூட. அதில் வந்து கால்குலேட் நம்ம எவ்வளோ தூரம் நடக்கிறோம், எத்தனை ஸ்டெப்ஸ் வைக்கிறோம் அப்படிங்கிற கால்குலேஷன் வந்து மேக்ஸிமம் அந்த டிவைஸில் வந்து டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் தான் இருக்குமா. ஸோ அதுதான் அதே நம்ம வந்து இப்போ நிறையா வருஷங்கள் மாறி இப்போ டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நம்ம நடந்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக ஃபிட்டாக இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடந்தால் தான் உங்களுக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடையாது. உங்களால் மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ தூரம் நடக்கிறீங்க, ஏன்னா walking அப்படிங்கிறதே ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் நடக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு பெனிஃபிட் தான். இதுக்கு மேலேயும் நடக்கலாமா அப்படின்னும் போது அது உங்களோட கெப்பாசிட்டி பொறுத்து தான். அண்ட் உங்களோட டைம், உங்களுக்கு டைம் அந்த அளவுக்கு இருக்குது, நீங்கள் அந்த அளவுக்கு ஸ்டாமினாவோட இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தேவை இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நடக்கலாம். அதனால ஒன்றும் கெடுதல் கிடையாது. நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடக்கல, இப்போ நான் வந்து ஒரு நாலஞ்சு நாள் டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நான் நடந்துட்டேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு கம்மியாக நடந்தேன் அப்படின்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் வருது, ஐயோ அதை முடிக்காமல் போயிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறது, அதை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணியே ஆகணுமே, இல்லை எல்லாரும் டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடக்கிறாங்க நம்மளால நடக்க முடியலையே, அது தப்பா, அதனால நமக்கு பெனிஃபிட் இல்லாமல் போயிடுமா, நான் அந்த கன்ஃபியூஷனும் இருக்குது. அதுவும் தேவையே கிடையாது. நம்மளோட தாட், நம்மளோட கான்செப்ட் வந்து என்ன அப்படின்னா நம்ம நடக்கணும், walking போகணும், அது மட்டும்தான் விஷயமே தவிர நம்ம வந்து டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் தான் அச்சீவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற எந்த கம்பல்ஷனும் கிடையாது. எவ்வளோ தூரம் நீங்கள் நடக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பெனிஃபிட் தான் கிடைக்குமே தவிர அது ஜஸ்ட் ஒரு ஒரு மைல்ஸ்டோன், ஒரு ரெக்கார்ட் மாதிரி நமக்கு நாமளே நம்மளை நாமளே என்கரேஜ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஸ்டெப்ஸ் கவுண்டிங் மாதிரி தான். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நடந்துட்டு இருந்தேன். ஓகே நம்ம டென் தௌசண்ட் நடக்கலாமே, அப்புறம் டென் தௌசண்ட் அதுக்கப்புறம் சரி ஓகே இன்னும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் நடப்போமா அப்படிங்கிற மாதிரி நம்மளை என்கரேஜ் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அந்த கவுண்ட் ஸ்டெப்ஸ் இருக்குமே தவிர உங்களுக்கு அதனால் அது நடந்தால் தான் பெனிஃபிட் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது.
ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் நடக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் முடிஞ்ச வரைக்கும் நடங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் தான் நடக்கணுமா, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ஸ்ட்ரெயிட் ரோட்டில் தான் நடக்கணுமா அப்படிங்கிறதும் கிடையாது. இந்த டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது அட் அ டைமில் நடக்கணுமா அப்படிங்கிறதும் பற்றி எதுவும் கிடையாது. நீங்கள் ஒரு டே பர் டேயில் நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் நடக்கிறீங்க, நம்ம ஃபோன் பேசிகிட்டே நடந்து போயிட்டுருப்போம். ஸோ அதெல்லாமுமே வந்து அது கவுண்டரிங்கில் தான் வரும். ஸோ நீங்கள் ஓவராலாக வந்து டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஹெல்த்தி பர்சன் டெய்லி நடக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் தான். உங்களால் நடக்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நடங்க. ஸோ அதுக்கான பெனிஃபிட் அண்ட் அதுக்கான வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். I think இனிமேல் நீங்கள் வந்து அந்த ten thousand steps of walking அப்படிங்கிறதுல எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் கிளியராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளோ தூரம் ஸ்டெப்ஸ் நடக்கிறீங்க அப்படிங்கிறது. நான் டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸை தாண்டி போய்கிட்டு இருக்கேன். ஓகே, இந்த இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் motivation myself subscribe பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, take care and all the best for your weight loss journey.